om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, உனக்கு அதிர்ஷ்டம் இருந்ததால தான் இப்போது இந்த murugan சந்தோஷத்தோட வெற்றி களிப்போட உனக்கு வெற்றி வாக்கு கொடுக்க வந்ததை நீ கேட்க வந்துட்ட. நான் எதுக்காக சந்தோஷமா வந்திருக்கேன்றதை கேட்டினா நீயே ஆச்சரியப்படுவாய் என் செல்வமே. உன் வாழ்க்கையில இது வரைக்கும் நடந்த விஷயங்கள் வேற, இது வரைக்கும் உன் நாள் வாழ்க்கையில இருந்த நிலைமை வேற. இப்போது எல்லாத்தையும் மாற்றி அமைச்சு உனக்கு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும் விதமாக தான், உன் வாழ்க்கையில உன் கைகளில் வெற்றியை ஒப்படைக்கும் விதமாக தான் வெற்றி களிப்போட உன் அப்பன் murugan உன்னை தேடி வந்தேன். கொஞ்சம் நான் சொல்கிறத நல்லா கவனிச்சு கேளு. உன் மனசில் இருக்க பாரத்தையும் உன் வாழ்க்கையில் உனக்கு இருக்கிற பொறுப்பையும் என்கிட்ட சுமத்திட்டு நீ அமைதியாக உன்னுடைய கடமைகளையும் பொறுப்புகளையும் மட்டும் சரியாக செஞ்சுக்கிட்டே இரு. எந்த விஷயத்தையும் அலட்சியமாக நினைக்கவோ எந்த காரியத்தையும் அப்புறமா பார்த்துக்கலான்னு மெத்தனமாக இருக்கவோ வேண்டாம். சுற்றி என்ன நடக்குது, யார் என்ன செய்கிறாங்க, இந்த சூழ்நிலையில் நீ என்ன செய்யணும், எப்படி வாழணும்னு கவனமாக எல்லா விஷயங்களையும் கவனித்து பார்க்கும்போது நிச்சயமாக நீ முன்னேறுவ. நீ எதிர்பார்த்த இடத்திலிருந்து உனக்கு சாதகமாக நீ எதிர்பார்த்த நல்ல நேர்மறையான பதில் உன்னை நோக்கி வரும்படி நான் செஞ்சு காட்டுறேன் என் செல்வமே. என்னையே நம்பியிருக்கிற உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நல்லதே நடக்கும். நீ தவமா தவம் இருந்து என்கிட்ட வேண்டி கேட்ட விஷயங்கள் எல்லாத்தையும் உன் உள்ள மகிழும்படியாக உனக்கு நல்லபடியாக நான் நடத்தி தர்றேன். இது வரைக்கும் நீ என்கிட்ட வச்ச பிரார்த்தனைகளும் வேண்டுதலும் கொஞ்சம் தாமதம் ஆகியிருக்கே தவிர ஒருபோதும் தட்டி போகலை. கூடிய சீக்கிரம் உன் கவலைகளை போக்கி மகிழ்ச்சியை தரும் விதத்தில் அனைத்தையுமே நல்லபடியாக நான் நடத்தி தர்றேன். உன் உடல் நலனும் நல்ல முன்னேற்றத்தோட நல்ல ஆரோக்கியத்தோட நிம்மதியா நீண்ட ஆயுள் நீ வாழலாம் என் செல்வமே. நீ கஷ்டப்பட்டு வாழ்ந்துகிட்டு இருக்க உன் வாழ்க்கையில உன்னுடைய எதிர்பார்ப்பும் ஏக்கமும் எதை நோக்கி இருக்குன்னு எனக்கு தெரியும். அதை நிச்சயமாக நீ அடைந்தே தீருவாய். எந்த விஷயத்தை நீ அடையணும்னு ஆசைப்பட்டியோ, எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழணும்னு காத்துக்கிட்டு இருக்கியோ, அதை உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்க வேண்டிய பொறுப்பை உன் அப்பன் murugan என்கிட்ட விட்டுட்டு நீ கவலையை தூக்கி போடு. அப்பா முருகா, நான் உன்னை நம்பி தான் இருக்கேன், நீ எல்லாத்தையும் பார்த்துக்கோன்னு நம்பிக்கையோட உன் வாழ்க்கையை என் பொறுப்பில் விட்டுட்டு நீ நிம்மதியாக இருந்தாலே உனக்கான எல்லா நல்ல வழிகளையும் நான் காட்டிடுவேன் என் செல்வமே.
உனக்காக நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்படக்கூடாது. என்ன இப்போதைக்கு நடக்கிற சில விஷயங்கள் உனக்கு பிடிக்காததாகவும் உனக்கு விருப்பமில்லாததாகவும் நடக்குதே நினச்சி யோசிக்கிறியா? மனக்கலக்கம் அடையாதே என் செல்வமே. ஒரு தாயானவள் தன் குழந்தைக்கு உடம்பு சரியில்லாத போது கொஞ்சம் கசப்பான மருந்தை கொடுத்து தான் உடலை சரி செய்வாங்க. அதே போலதான் இப்போது உனக்கு பிடிக்காத உனக்கு விருப்பமில்லாத விஷயங்களை நான் செஞ்சாலும் இது கசப்பான மருந்தாக இருந்து உன் வாழ்க்கையை சரி செஞ்சு உன் வாழ்க்கைக்கு நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் நிச்சயமாக கொடுக்கும். இப்போ நான் உனக்கு கசப்பை கொடுக்குறேன்னா அடுத்து இனிப்பான நல்ல நிகழ்வு நடக்க போகுதுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு கவலையை விடு. எதுவாக இருந்தாலும் என் அப்பன் murugan செயல்னு நினச்சி உன் வேலையை என்கிட்ட ஒட்டுட்டினா எல்லாத்தையுமே நீ எதிர்பார்த்தது போல நான் நடத்தி முடிச்சிடுவேன். நீ எதுக்காகவும் கவலைப்பட வேணாம். உனக்கு நேரம் கிடைக்கும்போது உன்னால் முடியும் போது என் ஆலயத்துக்கு வந்துட்டு போனீனா போதும். நிச்சயமா அதுதான் உனக்கான அமைதியை கொடுக்கும். அதே போல் நீ கொஞ்சம் இன்னும் நல்ல நிலைமைக்கு வந்த பிறகு மனசார மற்றவங்களுக்கு அன்னதானம் செஞ்சு நீயும் அந்த அன்னதானத்தில் கலந்துக்கோ. அது உன்னையும் உன் தலைமுறையுமே கூட காப்பாற்றக்கூடிய வலிமை படைத்ததாக, புண்ணியத்தை தரக்கூடியதாக இருக்கும் என் செல்வமே. எல்லாமே நான் நினச்சது போல நடக்கணும்னு நீ எத்தனை நாட்களாக காத்திருந்தாய்? இதோ உன் விருப்பத்தை நிறைவேற்றும் விதமாக தான் இந்த murugan உன்னை ஆசீர்வதிப்பதற்காக சந்தோஷத்தோட உன்னை தேடி வந்தேன். நீ எனக்காக தீபம் ஏற்றிய என் ஆலயத்துக்கு வணங்கிய பலனையும் எனக்காக வச்ச விரதத்தின் பலனையும் இப்போது பெறப்போற. உனக்காக எல்லா விஷயத்தையும் நல்லபடியாக நான் முடிச்சு தரப்போறேன். கொஞ்ச நேரம் அமைதியாக இருந்து நடப்பதை மட்டும் நன்றாக உற்று கவனி. உன் வாழ்க்கைக்கான பதில் நிச்சயமாக உனக்கு கிடைக்கும் என் செல்வமே. என் பிள்ளைகளோட வாழ்க்கையில் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கஷ்டம். ஒருத்தருக்கு கல்யாணம் தள்ளி தள்ளி போகுது, இன்னொருத்தருக்கு கல்யாணம் ஆகியும் குழந்தை பிறக்கலை, ஒரு சிலருக்கு வேலை இல்லாமல் பிரச்சனை, சில பேருக்கு வேலை இருந்தும் பிரச்சனையாக ஓடிக்கிட்டு இருக்கு, சில பேருக்கு குடும்பத்தில் சிக்கல், பல பேருக்கு தனிமையின் விரக்தி, சில பேருக்கு குடும்பத்தில் சண்டை சச்சரவு அமைதி இல்லாமல் தினமும் ஒரு வருத்தமாக வந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் என் பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் வெவ்வேறு பிரச்சனை இருந்தாலும் எல்லாத்தையும் ஒன்றா ஒரே நேரத்தில் சரி செய்ய உன் அப்பன் murugan நான் இருக்கேங்கிறத புரிஞ்சுக்கோ. கொஞ்சம் உங்களுடைய பிரச்சனைகளையெல்லாம் தள்ளி வச்சுட்டு மனசுக்கு அமைதியை கொடு. எல்லாத்தையும் நீங்களே ஆச்சரியப்படக்கூடிய வகையில் அனைத்தையுமே சரி செய்து காட்டுவேனேன் செல்வமே.
இந்த பூமியில் பிறந்த மனிதர்கள் எல்லாருடைய வாழ்க்கையிலும் ஏதாவது ஒரு வகையில் பிரச்சனைகள் மாறி மாறி வந்துக்கிட்டு தான் இருக்கும். அதனால் உனக்கு மட்டும்தான் பிரச்சனை நினச்சி நீ மனசு வருத்தப்படாத. ஒரு பிரச்சனை முடிஞ்சதுன்னா அடுத்த பிரச்சனை வரும். இப்போது நீ கேட்குறத உனக்கு செஞ்சு கொடுத்துட்டாலும் அடுத்து இன்னொரு விதத்தில் இன்னொரு வகையில் வேற ஏதாவது ஒரு பிரச்சனை வரதான் போகுது. மனித வாழ்க்கையினாலே பிரச்சனைகள் கலந்த கலவை தானே. உன் பிரச்சனையை பார்த்து நீ பயப்பட வேணாம். எதையுமே அதிகமாக யோசிக்கிறதுனால தான் அது மேலும் மேலும் சிக்கலாக பிரச்சனையாக உனக்கு பயத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கு. அதனால் உன் வாழ்க்கையை சரி செய்ய வேண்டிய பொறுப்பையும் உனக்கு சந்தோஷத்தை தர வேண்டிய பொறுப்பையும் இந்த murugan என்கிட்ட விட்டுடு. உன் மனசில் நீ எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க எல்லா நல்ல விஷயங்களையும் நான் உனக்கு நடத்தி கொடுத்துட்றேன். நீ என்கிட்ட வச்ச கோரிக்கையையும் சீக்கிரமே உன் விருப்பம் போல நிறைவேற்றி உன்னை ஆசீர்வதிக்கிறேன் என் செல்வமே. எது உனக்கு நன்மையை தரும், எது இப்போது உனக்கு அவசரமாக தேவைப்படுதுன்னு எல்லாத்தையும் நல்லா தெரிஞ்சுக்கிட்டு தான் நான் உன் வாழ்க்கையில் சில விஷயங்களை நடத்திக்கிட்டு இருக்கேன். கூடிய சீக்கிரமே உனக்கான விஷயங்களை நீ நினச்சது போல கண்டிப்பாக நடத்தி முடிக்கிறேன். உன் குறைகளை தீர்க்க வந்த குகனாக இந்த murugan நான் இருக்கும்போது எதுவுமே நினச்சது போல நடக்கலைன்னு நீ ஏன் எல்லார்கிட்டையும் சொல்லிக்கிட்டே இருக்க? உனக்கு எதுவுமே நடக்காமல் போகிறதுக்கு காரணமே நீ இப்படி வருத்தப்பட்டு புலம்பிக்கிட்டு எதிர்மறையாக பேசிக்கிட்டே இருக்கிறதால தான். எதுவுமே சரியாக நடக்கலை நடக்கலைன்னு சொல்லும்போது அது நடக்காமலே போய்விடும் என்பதை புரிந்து கொள். நிச்சயமாக எல்லாம் சரியாயிரும், எல்லாம் நல்லபடியாக நடக்கும்னு எல்லார்கிட்டையும் நேர்மறையாக பேசி பழகு. யாராவது உன்கிட்ட நல்லா விசாரித்தாலும் வாழ்க்கை எப்படி போகுதுன்னு கேட்டாலும் நான் நல்லா இருக்கேன், என் வாழ்க்கை நல்லா இருக்கு, நிம்மதியாக இருக்கு, சந்தோஷமாக இருக்குன்னு பேசி பழகு என் செல்வமே. உனக்கு எப்போ என்ன செய்யணும்னு உன்னை படைச்ச இந்த முருகனுக்கு நல்லா தெரியும். அப்படி இருக்கும்போது நான் உனக்கு உதவி செய்யலன்னு மட்டும் நினைக்காத. நான் இருக்கேன்னு தைரியமாக நீ இருக்கணுமே தவிர எதுக்காகவும் கலங்கக்கூடாது என் செல்வமே. இப்போல்லாம் நிறைய பேருக்கு ஆன்மீகத்தில் நம்பிக்கை வந்திருக்கு. ஏன்னா அவ்வளோ பேருக்கு அவ்வளோ பிரச்சனைகளை தலையில் தூக்கி சுமந்துக்கிட்டு பிரச்சனைகளுக்கு தீர்வாக என்னை தேடி வர்றாங்க. என் ஆலயம் நிரம்பி வருவதை பார்க்கும்போது நிஜமாவே எனக்கு சந்தோஷமாக இல்லை. ஏன் தெரியுமா? என் பிள்ளைங்க எல்லாரையும் என் ஆலயத்துக்கு வா, என்னை வந்து பார்த்துட்டு போ, என்கிட்ட அருளாசிகளை பெற்றுட்டு போன்னு தான் நான் சொல்லுவேன். ஆனால் இப்போது நிறைய பேர் என்கிட்ட வந்து கேட்குறது சுயநலத்தோட அடுத்தவன் நல்லா இல்லாட்டியும் பரவாயில்ல, என் வாழ்க்கை நல்லா இருக்கணும், அடுத்தவங்க கெட்டு போய் அதன் மூலமாக நான் நல்லா வாழணுங்கிற மாதிரி அவங்கவுங்க செய்கிற தப்பை மறைச்சிட்டு நல்லா வாழணும்னு என்கிட்ட வந்து கேட்கும்போது ஒரு அப்பாவாக எனக்கு அது வருத்தமாக தானே இருக்கும்.
நான் இப்போ கூட உன்கிட்ட சொல்கிறேன், நீ மனசார நல்ல எண்ணங்களை வச்சுக்கிட்டு நல்லதை செஞ்சுக்கிட்டு இருந்தீனா நீ என் ஆலயத்துக்கு வந்து தான் என்னை பார்க்கணும்னு எந்த கட்டாயமும் இல்லை. நீ எப்போதும் போல் எல்லாருக்கும் நல்லதை நினச்சி நல்லதையே செய். உன் வேலைகளில் கவனமாறு. அதுவே எனக்கு அமைதியையும் சந்தோஷத்தையும் தரக்கூடிய விஷயமாக தான் இருக்கும். கெட்டதை நினச்சிக்கிட்டு அடுத்தவனை கெடுத்துக்கிட்டு அடுத்தவன் வாழ்க்கையை அழிக்கக்கூடிய தப்பான வேலைகளை செஞ்சுக்கிட்டு ஏன் ஆலயத்துக்கு வந்து என்னை வணங்குறதுனால எந்த பிரயோஜனமும் கிடைக்காதுங்கிறத என் பிள்ளைகள் புரிஞ்சுக்கணும். நான் எதுக்காக உன்னை ஆலயத்துக்கு வர சொல்லுவேன்னா, என் ஆலயத்துக்கு வந்து அமரும்போது உனக்கு நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கும், மனசுக்கு அமைதி கிடைக்கும், முடியலையே நினச்ச விஷயங்கள் கூட நல்லபடியாக நடந்து முடியும். அதுக்காக தான் என் ஆலயத்துக்கு வர சொல்லுவேனே தவிர இருக்கிற எல்லா தப்பையும் செஞ்சுட்டு என் ஆலயத்துக்கு வந்து என்னை வணங்கினாலோ பரிகாரம் செஞ்சாலோ நான் மன்னிப்பை கொடுத்திட மாட்டேன் என் செல்வமே. நீ என்னை வணங்கியதற்கான பலனையும் நேர்மறையாக நேர்மையாக வாழ்ந்ததற்கான பலனையும் வெகு சீக்கிரமே பெறப்போற. ரொம்ப நாளாக நீ என்கிட்ட கேட்டுக்கிட்டு இருந்த விஷயத்த இப்போது உனக்கு நடத்தி கொடுக்கக்கூடிய சந்தோஷத்தோடு தான் உன்னை தேடி வந்திருக்கேன். எதுவாக இருந்தாலும் அதை உன் விருப்பப்படியே நடத்தி தருவேன்னு என்னை முழுசா நீ நம்பலாம். உன் மனசாட்சிக்கு பயந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்க நீ எந்த தப்பும் செய்யாத நல்ல பிள்ளைங்கிறது எனக்கு தெரியும் என் செல்வமே. அதனால் நீ கவலைப்பட வேணாம். உன் விருப்பங்களையும் உன் வாழ்க்கைக்கான விஷயங்களையும் நான் சிறப்பாக நடத்தி முடிக்கிறேன். அப்பா முருகா, எனக்கு மனசு வலிக்குது, ஏன் இவ்வளவு கஷ்டம், நான் அப்படி என்னதான் தப்பு செஞ்சேன்னு ஒரு நாள் என்னிடம் வந்து கேட்டாய்தானே? இன்னும் உன் வாழ்க்கையில் எதுவுமே எந்த மாற்றமுமே இல்லாமல் முன்னேற்றமும் இல்லாமல் கஷ்டத்தோடு வாழ்கிறதும் எனக்கு தெரியும். நான் சொல்கிறத கேளு. அது நடக்கலை இது நடக்கலைன்னு வந்து என்கிட்ட குறைப்பட்டுக்காம, அப்பா முருகா, என் வாழ்க்கையில் ஒரு நல்ல முன்னேற்றம் கிடச்சிருக்கு, நீங்கள் என் கூடவே இருங்க, எனக்கு நல்லது செய்யுங்கன்னு ஒரு முறை சந்தோஷமாக சொல்லித்தான் பாரேன். உன் நல்ல மனசுக்கு நல்லது தான் நான் நடத்திக்கிட்டு இருக்கேன். ஆனால் அது உனக்கு தான் புரியலை. எதுவுமே சரியாக நடக்கலைன்னு மட்டும் நீ நினைக்காத. நீ ஆசைப்பட்டதை விட, நீ என்கிட்ட கேட்டதை விட இப்போது உன் வாழ்க்கையில் நடப்பது எல்லாத்தையும் உன் நன்மைக்காக தான் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். சரியான நேரத்தில் நீ சரியான வேலைகளை செய்து வாழ்க்கையை சமாளித்து சிறப்பாக செல்வ வளத்தோட வாழ தான் போகிற. நீ பல முறை முயற்சி செஞ்சு தோல்வி அடைஞ்ச விஷயத்த இப்போது ஒரே ஒரு முறை முயற்சி செஞ்சு பாரு. இந்த முறை நிச்சயமாக உனக்கு வெற்றி கிடைக்கும் என இப்போதே வாக்கு கொடுக்குறேன்.